அண்ணே, நம்ம கடைசியா பேசிக்கிட்டு இருக்கும்போது உலகம் முழுக்க ஒரே மொழி கொள்கை தான் இருக்கணும்னு சொல்லி பாண்டியர்கள் சொன்ன தகவல் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்
அதுக்கான ஆதார தரவுகள் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். பிறகு வந்து யார் பாண்டியர்கள்னு சொல்லி இப்போ ரீசண்டாக நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு ஆதி காலத்துலேருந்து நான் ஒரு இதை வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். அங்கிருந்து மக்களை வந்து மைக்ரேட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம்.
பாண்டியர்கள் மட்டும், பாண்டியர்கள்ன்றது ஒரு சின்ன ட்ரைபல் கம்யூனிட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க வந்து மைக்ரேட் பண்ணி தான் உள்ள மக்களை வந்து அங்கே இருந்த மக்களையும் காப்பாற்றி தான் உள்ள கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அவங்க ப்ளஸ் இங்கே இருந்த குடிகள் இவங்க எல்லாருமே தமிழ் மொழி தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, தமிழர்கள் தான். இவங்களுக்குள்ள எப்படி ஒரு பாண்டிங் வந்து, எப்படி பாண்டியர்கள் வந்து வெறும் அவங்கள மட்டுமே வச்சு தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காம மக்களோட மக்களாக சேர்ந்து இங்கே ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க அப்படின்னா அவங்க இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? அது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி?
அத ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசர் பேரரசரோ இல்லாட்டி அரசனோ பேரரசனோ அவன் ரெண்டு விஷயத்துக்கு வந்து இது பண்ணுவான். தன்னை வலிமைப்படுத்தி கொள்ளணும், படைகள் அவனுக்கு தேவை. அதே மாதிரி ஆட்சி அதிகாரங்களுக்கு அதிகார பகிர்வும் அவனுக்கு தேவை. அவனே வந்து முழு நிலப்பரப்பையும் அவனால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. பகையாளிகள் சுற்றி நிற்பான். இப்போ பாண்டியர்கள் இங்கே இருந்தானே அவனுக்கு ஒரு எதிர் டீம் வந்துருக்கும்ல உள்ள,
கண்டிப்பா இருந்திருப்பாங்க.
அவனை சமாளிக்கிறதுக்கு திருமண உறவுகளும் அவங்க வச்சுருப்பாங்க. இங்கேருந்த ட்ரைப்ஸ் இருக்காங்கல்ல, ட்ரைப்ஸ் கூட வச்சுருப்பாங்க, மாற்று கருத்தே கிடையாது.
இங்க இருக்கிற ஒரு ஒரு ட்ரைப்ஸ் கூடயும்
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எளிமையாக பார்க்குறவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பொன்னியின் செல்வன் படத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திருமணம் பண்ணியிருப்பார், பழுவேட்டையார் பக்கம் ஒரு திருமணம் பண்ணியிருப்பாங்க, வேலூர் இதில் ஒரு திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க சொல்கிற சமூகத்தின்படி பார்த்தா வெவ்வேறு சாதியினர்
நீங்க சொல்ற எக்ஸாம்பிள் படி இதை வந்து கருணாநிதியோட பொருத்தி பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதை அது அதெல்லாம் அதெல்லாம் அதுதான்.
கருணாநிதி அவர்கள் வந்து அவர் வந்து ரொம்ப மைனாரிட்டி ஒரு கம்யூனிட்டில இருந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து எல்லா கம்யூனிட்டிலையும் கல்யாணம் பண்றாரு, அவங்க பசங்களுக்கு எல்லா கம்யூனிட்டிலையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
ஆமாம், எல்லா இதுலேயும் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. பண்ணிட்டார். அவர் ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தை தவிர மற்ற எல்லா வீட்லையும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, எல்லா வீடியோலையும் மேக்சிமம் கல்யாணம் பண்ணிட்டாரு. அவர் மருமக எடுக்கிறது கொடுக்கறது இது கூட அவர் வந்து ரொம்ப
பார்ப்பன எதிர்ப்பு பேசுவார், ஆனால் பார்ப்பனர் வீட்டில் பொண்ணு கொடுப்பார், அது வேற விஷயம், அது அரசியல்.
சரிண்ணே, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வந்தேன். இப்ப இருக்க தற்கால அரசியலுக்கு போகாம, அப்போ பாண்டியர்கள் வந்து கலப்பு மணம் அப்படின்றத வந்து ஆரம்ப காலகட்டத்துல அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க.
ஸ்ட்ராட்டஜி தான்ப்பா. அதாவது கலப்பு மனம் இதை வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு அரசன் தன்னுடைய சுயநலம் சார்ந்து தான் அந்த முடிவு எடுப்பான். ஒரு பெரிய வணிகர் வீட்டில் கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாமே. அவன் வந்து உலகளாவிய ஒரு வணிகம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பான்.
ஆமா, நிறைய கதைகளே வந்து இந்த மாதிரி வணிகர்கள் வீட்டுல கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு.
கதைகள் இருக்குல்ல. நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் என்ன வாதம் வைக்கிறேன்னா, ஒரு பாண்டிய பேரரசர், அதை நீங்கள் எந்த பேரரசோ கூட வச்சுக்கோங்க, சரியா? அவருக்கு அந்த நாட்டில் படைகள் அப்படின்றது நிரந்தர படைகளாக இருந்ததான்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி.
நிரந்தர படைகள், அதாவது மூன்று விதமாக இவங்க படையை வச்சுருந்துருக்காங்க எல்லா ராஜாவுமே. சேரர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும், பாண்டியர்களாக இருக்கட்டும். நிரந்தர படைகள்ன்றது ஒரு டீம் இருக்கும். இது இல்லாமல் இவங்களுடைய சிற்றரசர்கள்னு வச்சுருப்பான். சிற்றரசர்கள்லாம் இவங்களோட மன உறவுலேயே இருப்பாங்க.
சரி, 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 சரி.
மன உறவுல அவங்க படைகளை வந்து இவங்களுக்கு உதவி கொடுப்பாங்க, போர்க்காலங்களில் உதவி கொடுப்பாங்க. இதுக்கு தான் வந்து இதை வந்து ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் கேட்கறதுக்கு.
அதாவது இப்போ வந்து உள்ள அவங்க போருக்கு தேவைன்னா போர்க்குடிகள்ல இருந்து திருமணம் பண்ணிக்குவாங்க.
போர்க்குடிகளோட திருமணம் பண்ணிக்குவாங்க. ஆமாம்,
விவசாய குடிகள் வேணும்னா விவசாய குடிகளோட திருமணம் பண்ணிக்குவாங்க.
எல்லாத்தோடையும் பண்ணிப்பாங்க. வணிகம்னா வணிகத்தோட பண்ணிக்குவான்.
அப்போ வந்து எல்லா ஜாதிக்காரங்களும் பாண்டியர்களை கிளைம் பண்ணிக்கலாம். அப்ப இல்ல, இப்ப ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி சொல்ல முடியாது. ம் ம் ம்
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியில வந்து அவர் வந்து பொண்ணு எடுத்திருக்காரு.
ம்
இப்ப பொண்ணு எடுத்து அங்க ஒரு குழந்தை பிறக்குது.
ம்
குழந்தை பிறந்தவொடனே அந்த பொண்ணோட அண்ணன் இருக்கான்ல, அந்த மாவன் வந்து மச்சான் முறை.
மச்சான் மச்சான் ம்
அந்த பையனுக்கு அவன் தாய் மாமன்.
ஆமாம்.
இப்ப அந்த பையன் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றான்.
ம்
அவன் தாய் மாமன் குடும்பத்தை இதுக்கெல்லாம் விட்டு கொடுத்துருக்க மாட்டான். அவனுக்குன்னு ஒரு பகுதியை வந்து சின்ன பகுதியை ஆட்சிக்காக இந்த நீ கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க.
விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன மாதிரி இருக்குது?
அப்போ அவங்களுமே தன்னை பாண்டியர்னு கிளைம் பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க.
அதாவது நீங்கள் பாண்டிய மரபுன்றது வேற, பேரரசு மரபு வேற.
சரி சரி சரி.
இப்போ இப்போ ஒன்று சொன்னா
அதாவது நீங்க சொல்ல வர்றது படி பார்த்தா சோழர்கள் கூட இங்க மதுரையை வந்து ஆளும்போது பாண்டியன், சோழ பாண்டியன் அப்படின்னு சொன்ன மாதிரி.
பாண்டி சோழ பாண்டியன்னு வச்சுக்கிறாங்க. அவன் வச்சுக்கிட்டான், அப்போ அவன் பாண்டியன் ஆயிடுவானா? இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் பாண்டியன் வச்சுக்கிட்டாருப்பா,
சரி, அவர் பாண்டியன்னு சொன்னாரா?
அவர் வச்சுக்கிட்டாருல்ல.
அவர் வீரபாண்டியன்னு அவர் சொன்னிக்கிட்டாரா?
அவர் சொல்ற பின்னாடி பின்னாடி வந்து போட்டுக்கிட்டாங்க.
அடுத்து வந்தவங்க போட்டுக்கிறது.
ஆனால் அவங்களும் வந்து இப்போ இன்னைக்கு வந்து கிளைம் பண்ணுறது வந்து வீரபாண்டியன்றப்ப அந்த பாண்டிய வம்சத்திலேருந்து வந்ததுனால தான் பாண்டியன் வச்சுக்கிட்டோன்ற மாதிரி ஒரு கதை சொல்கிறாங்கல்ல.
அதாவது பாண்டிய நிலத்தை யாரெல்லாம் ஆட்சி செய்யறாங்களோ எல்லாருமே பாண்டியர்கள்.
ஆண்டார்களோ இது வந்து பாண்டியர் நாடு, பாண்டியர் நிலம். இந்த நிலத்தை யாரெல்லாம் ஆட்சி செய்தார்களோ அப்படி பார்த்தா வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஆங்கிலேய பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு.
ஆங்கிலேய பாண்டியன்,
ஆங்கிலேய பாண்டியன் ஒரு பிரிட்டிஷ்காரன் நல்லா வந்து இங்கே ஆட்சி அதிகாரம் பண்ணியிருக்கான். நம்ம மக்கள் என்ன பண்ணிருக்கான், பாண்டிய மன்னன் போல ஆட்சி செஞ்சான்னு அவன் பேர் ஆங்கிலேய பாண்டியன் மாற்றிட்டான்.
இதுக்கு சாதா தரவுகள் இருக்கா?
தரவு இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ
தோப்பாயாவே ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காரு அதை பற்றி.
ஓ, அப்போ வந்து பாண்டியர்களை யார் வேணாலும் கிளைம் பண்ணிக்கலாம் இங்க இரு.
கிளைம் பண்ணிக்கலான்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 சமூகங்கள் நாங்கள் தான் பாண்டியன்ற ஒரு கோட்பாடுக்குள்ளே நிற்கிறாங்க.
ம், ஓகே, சரி.
4-5 பேர். நான் இப்போ சமூகங்கள் பேரை நான் சொல்ல விரும்பலை. 4-5 பேர் கிளைம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவேன்.
ம்
அப்படி பார்த்தா வந்து இவங்கெல்லாம் எல்லாம் கதை சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு இது பார்த்தீங்கன்னா, கடைசி பாண்டியர்களுடைய அழிவு கட்டம் வந்து 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டு கடைசி கயத்தார் போர் தான் கடைசி போர்.
ம்
அவங்க வெங்கலராசனுக்கும் அவங்களுக்கும் நடந்த போர் தான் கடைசி போர்ன்றது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
சரி
ஆனால் அந்த 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பாண்டியர்கள் வாழ்ந்தார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இங்க.
சரி
பாண்டிய ஆட்சி முடிந்தது, ஆனால் பாண்டியர்கள் முடிக்கப்பட்டார்களா, அந்த போரில் கொல்லப்பட்டார்களா
சரி.
சரி,
கொல்லப்படலைன்றதுதான் வரலாற்று உண்மை.
நீங்க எதன் அடிப்படையில இத சொல்றீங்க?
இப்போ வந்து ஒரு வழக்கு வந்து நம்ம மதுரை கோர்ட்டில் நிற்கிது.
என்ன மாதிரியான வழக்கு?
வழக்குனா வந்து பாண்டியர்கள் வந்து பிரிட்டிஷ் பீரியடில்
பிரிட்டிஷ் பீரியட்ல
இங்கிலாந்தில் ஒரு பெரிய ஒரு அரண்மனை கட்டியிருக்காங்க.
பாண்டியர்களோட அரண்மனை இங்கிலாந்துல இருக்கு.
பாண்டியர்கள் இங்கிலாந்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2000லேருந்து 3000 கோடி மதிப்புள்ள பெரிய அரண்மனை. எதுக்கு அந்த அரண்மனை கட்டியிருக்கான்றது தான் இதில் பியூட்டி. என்னன்னா, குதிரை பந்தயம் பார்க்கறதுக்கு இங்கேருந்து போயிருக்காங்க. அதை வாங்கி கொடுத்தவர் ஒரு செட்டியார்,
ஓ, இது வந்து வழக்கு நிலுவையில இருக்கா?
ட்ரேடர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. வழக்கே நிலவே இருக்கு.
அதாவது அந்த இதை வந்து நாங்க தான் பாண்டியர்கள் கிளைம் பண்ணிக்கிறதுக்காக அந்த வழக்கு நிலுவையில இருக்கு.
வழக்கு போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ரெண்டு சமூகத்தினர் அதில் வழக்கில் ஆஜராகி இது பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னன்னா, இப்போ பாண்டியர்களும் தங்களை கிளைம் பண்ணிக்கிறவன் போய் கோர்ட்டில் போய் எவிடன்ஸ் கொடுத்து கிளைம் பண்ணிட்டு வர வேண்டியதானே? 2000 கோடி
இல்ல, கண்டிப்பா இதை பத்தி நம்ம பேசுவோன்னே. தொடர்ச்சியா இப்ப நீங்க சொன்ன அந்த பாண்டியர்கள் ளோட சொத்துக்கள் வந்து இருக்கிறத பத்தி நம்ம அடுத்த காணொலியில தொடர்ச்சியா பேசுவோம்.
பார்ப்போம் பார்ப்போம்.
நன்றிண்ணே.